ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் இதை நீ கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கானது நல்லது நடக்கும். ஆ, எல்லோருக்கும் காலை வணக்கம். நல்ல மனம் கொண்டவர்கள் என்றுமே தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிடப்படுவதில்லை. நீ நீயாக மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகும் சமயங்களில் மனம் உடைந்து போகிறாய். இதோ உனக்கு உன் சாயப்பா செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிச்சயமாக செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி நான் நிச்சயமாக செய்து காட்டுவேன். நன்றாக உழைத்து முன்னேறு. ஆம் செல்லமே, காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதே போலவே உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டம் உள்ள வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தமாகும். அப்படி இருக்கும்போது உன் தென்றலை நீ நிச்சயமாக உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தமான சுகத்தை கொடுக்கும் என் செல்லமே. அதை உணர்வதற்கு என்ன தேவை? முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் முக்கியமும். ஆகவே இவையெல்லாம் உணர்வதற்கு நம்பிக்கை, பொறுமை, சகிப்புத்தன்மை இவையெல்லாம் முக்கியமாக தேவை. இதற்கு அடுத்தது வைராக்கியமும் முக்கியமாகும். ஆகவே உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறக்கப் போக பறக்கப் போகிறாய். உரிய நேரத்தில் உரியதை உனக்கு நிச்சயமாக அளிப்பேன். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே பெற முடியும். ஆகவே உழைப்பு முக்கியம் என் செல்லமே, அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை தெளிவாக வைத்திருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்ப வீழ்த்தப்படுவதில்லை. உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போகத் தெரியாது. அழகான பொய்களில் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக ஏற்றுக்கொள்ளலாம். விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும் வாழ்க்கையில். விதிக்கு தெரியாது விதி விலக்கு என்ன என்பது. வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்கள் எல்லாம் விலகி போகும்போதுதான் தெரிகின்றது தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று.
வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது ரசிப்பது போல துன்பம் வரும்போது சகித்து கொண்டு செல்ல பழக்கத்தான் வேண்டும். எங்கேயும் தேங்கி விட வேண்டாம் என் செல்லமே. தேங்கினால் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, நிற்காமல் ஓடு என் செல்லமே. நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறக்க வேண்டாம். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கட்டும் என் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளைக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலகட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் அடைந்துவிட வேண்டாம். கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை எண்ணி மகிழ்ச்சி மகிழா மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அப்படி நல்ல விஷயங்களை எண்ணி மகிழும்போது நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். அதைத்தான் நான் மீண்டும் அதே சந்தோஷத்துடன் வாழ்வேன் என்ற ஒரு வைராக்கியம் உனக்கு பிறக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதிற்குள் உறுதியாக சொல்லிக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் எதுவுமே இல்லை என்று மட்டும் சொல்லிவிடாதே. உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றுமே இல்லை என்கிறாய். ஏனென்றால் யாருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. உனக்கே தெரியாமல் சில சந்தோஷ நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ கெட்டதை மட்டும் பெரிதாக பார்த்து உன் சந்தோஷங்களை மறந்து விடுகிறாய். அதையெல்லாம் அறிவதற்கு ஒன்னே ஒன்றுதான், தியானம். ஆம் செல்லமே, நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும் நிச்சயமாக. அனுதினமும் நீ தியானத்தை அனுஷ் அனுஷ அனு தியானம் செய்து வந்தால் உன்னுடைய அலைபாயும் எண்ணங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் ஆகிய அனைத்தும் சிறிது சிறிதாக அடங்கத் துவங்கும். ஆகவே நீ நிதானமாக யோசித்துப்பார். நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒருமைப்பட்டு உன் வாழ்வின் நோக்கம் முழுமையாக நிறைவேறும் காலம் வந்து வந்துவிடும். மனதை ஒருநிலைப்படுத்துவது கொஞ்சம் சிரமம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆம் செல்லமே, ஆயினும் என்னை மனதில் நினைத்து பின்பற்றி வா. உன் மனநிலை மாறி உனது நிலைகளும் மாறி உன் லட்சியத்தை நிச்சயமாக அடைவாய். அதில் ஒரு வெற்றியும் காண்பாய். ஏனென்றால் தியானத்திற்கு அதீத சக்தி உண்டு. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நீ என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
நிச்சயம் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே உன்னை தேடி நல்ல செய்தி, இதோ நல்ல செய்தி வரப்போகிறது. அந்த நேரத்தில் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடைவீங்கள். இந்த இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், அந்த வாக்கு என்றுமே தவறியதில்லை. இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே தோர்த்ததில்லை. மனிதர்களிடம் மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று மட்டும் எண்ணிவிட வேண்டாம். உனக்கு துணையாக ஏதோ ஓர் உருவில் உன் சாயப்பா நான் நிச்சயமாக வருவேன். நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். எப்போதும் உயர்ந்த இலக்குகளை மட்டும் குறி குறிவைத்து கொள். நீ எதை தேடுகின்றாயோ அது அந்த நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது அந்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். ஆகவே இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. நிச்சயம் வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு இந்த சாயப்பா ஒருபோதும் ஏமாற்றத்தை தரமாட்டேன் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு என்று ஒன்று உண்டுதானே? ஆம், அவையெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிக்க உன் சாயப்பா தான் உதவி செய்வேன். ஆம், உனக்கு பண கஷ்டம் தீரப்போகிறது. மன உளைச்சலிலிருந்து வெளிவரப்போகிறாய். உன் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியுடன் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என் செல்லமே. ஆம், இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில், ஏன் ஒரு நிமிஷத்தில் கூட உனக்கான நல்ல வாய்ப்புகளும் பல நல்ல முயற்சிகளும் உன்னை தேடி நீ அடைவாய் என் செல்லமே. அந்த வாய்ப்புகளை வரும்போது தவற விட்டு விட வேண்டாம். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.